Krishna Rama Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
Rama Krishna Govinda Narayana.
Rama Krishna Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று பல நூற்றாண்டுகள் பழமையான ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாளின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படும் Thiru Anbil Sundararaja Perumal திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். Trichy இலிருந்து சுமார் முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் Thanjavur இலிருந்து சுமார் நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது இவ்வாலயம். Thanjavur இலிருந்து இந்த ஆலயத்திற்கு செல்லும் பொழுது இவ்வாலயத்திற்கு செல்லும் வழியில் மிக பரந்து விரிந்து ஓடும் கொள்ளிடம் ஆறு காணப்படுகிறது. இந்த ஆற்றின் மீது கட்டப்பட்ட பாலம் சுமார் ஒரு கிலோமீட்டர் அளவிற்கு நீளமுடையது என்றால் இந்த கொள்ளிடம் ஆற்றின் பிரம்மாண்டத்தை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இத்திருக்கோவிலில் கடந்த இரண்டு வருடங்களாக நடைபெற்று வரும் திருப்பணி முடியும் நிலையில் உள்ளது. கூடிய விரைவில் திருக்கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடைபெறும் என்று அறியப்படுகிறது. கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் பள்ளிகொண்ட கோலத்தில் மூலவராக அருள்பாலிக்கும் சுந்தரராஜ பெருமாளையும் அழகே உருவாக Vadivazhagiya Nambiயாக அருள்பாலிக்கும் பெருமாளையும் நாம் தரிசனம் காணலாம்.
நாராயண ஓம். நாராயண ஓம். நாராயண ஓம். நாராயண ஓம். நாராயண ஓம்.
மண்டுக மகரிஷி பல ஆண்டுகள் இத்தலத்தில் தங்கியிருந்து தவம் இயற்றியதாக தல வரலாறு கூறுகின்றது.
உருவ அழகு, அதாவது உடல் அழகு நிலையற்றது என்றும், உள்ளத்தின் அழகே, அதாவது நல்ல குணங்களால் நிறைந்துள்ள உள்ளத்தின் அழகே நிலையானது என்பதை உணர்த்தும் விதமாக அமைந்துள்ள இத்தலத்தின் தலபுராண வரலாற்றை தற்பொழுது சுருக்கமாக பார்க்கலாம். இந்து மதத்தில் பல புராணங்களின் மூலமாகவும் வரலாறுகள் மூலமாகவும் மற்றும் இறைவனின் திருவிளையாடல்கள் மூலமாகவும் நல்ல விஷயங்களையும் வாழ்வியலுக்கு தேவையான நெறிமுறைகளையும் தர்ம நெறிகளையும் மக்கள் உணரும்படி சொல்லி வைத்துள்ளனர். அதுபோலவே இத்தலத்தின் தலவரலாறும் அமைந்துள்ளது. அதாவது பிரம்மதேவனுக்கு ஒருமுறை தானே அழகில் சிறந்தவர் என்ற கர்வம் ஏற்பட்டதாம். அந்த கர்வத்தினால் அவர் தர்ம நெறியிலிருந்து விலக விஷ்ணு அவர் முன் சுந்தர வடிவழகில் தோன்றி காட்சியளித்தாராம். விஷ்ணுவின் அழகைக் கண்ட பிரம்மனுக்கு தான் அழகானவர் என்ற கர்வம் அழிந்ததாகவும், அப்பொழுது விஷ்ணு உருவ அழகு நிலையற்றது என்றும் நல்ல குணங்கள் நிறைந்து தர்மநெறியில் வாழ்கின்ற ஒருவரின் உள்ளத்தின் அழகே நிலையானது என்றும் அதுவே பெருமையானது என்றும் கூறுவதாக அமைந்துள்ளது இத்தலத்தின் தலபுராண வரலாறு. அதாவது பிரம்மதேவனும் விஷ்ணுவும் இந்த உண்மையை உணர்ந்திருந்தாலும் மக்கள் அறியும் பொருட்டு இந்த மாதிரியான திருவிளையாடல்களை நடத்தி மக்களுக்கு எது சரி எது தவறு என்பதை உணர்த்தும் விதமாக அமைந்துள்ளது இத்தலத்தின் தலபுராண வரலாறு. இந்த திருவிளையாடல் மூலம் நாமும் உண்மை உணர்ந்து உடலை பேணுவதோடு உள்ளத்திலும் நல்ல எண்ணங்களால் உயர்ந்து வாழ்க்கையில் உய்வோமாக. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Keshava Madhava Hari Narayana.
Keshava Madhava Hari Narayana.
Keshava Madhava Hari Narayana.
Keshava Madhava Hari Narayana.
Krishna Rama Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
Shri Venugopala Krishna.
Krishna Shri Venugopala Krishna.
Krishna Shri Venugopala Krishna.
Krishna Shri Venugopala Krishna.
Madhava Madhusudana.